மருதமடு அன்னைக்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவும் ஆடி திருவிழா திருப்பலியும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை 6:15 மணிக்கு மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்றோம். இந்த கொண்டாட்டத்திலே நாங்கள் அனைவரும் சேர்ந்து அன்னை மரியாவுக்கு நன்றி கூறுவோம்.
அனைத்துலகும் இதை அறிந்து கொள்வதாக. அக்களியுங்கள். இஸ்ரவேலின் தூயவர் உங்களிடையே.
மையம் என் வாழ்விலே, மற்றவர்கள் மையமாக நாங்கள் வாழ்வதில்லை. இது சர்வசாதாரணமான அனுபவங்கள் நாங்கள் கண்டிருக்கின்றோம். இன்று நாங்கள் என்னை மையப்படுத்தி வாழவில்லை, மற்றவர்களைத்தான் மையப்படுத்தி வாழ்ந்தாள். எலிசபெத் முதிர்ந்த வயதிலே கருத்தரித்திருக்கின்றாள். இதுதான் நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டியது. இந்த மரியன்னைக்கு நாங்கள் ஒவ்வொரு பெயர்களை எல்லாம் சூட்டி மாற்றி செய்யாவிட்டால், நம்மை மையப்படுத்தி வாழாமல் பிறரை மையப்படுத்தி வாழாமல் இருந்தால் அது கிறிஸ்தவம் அல்ல. இறைவனை நாங்கள் பிரதிபலிக்க மாட்டோம். 6 மாதம், 3 மாதம், 1 மாதம், ஒரு கிழமையில் ஒரு நாள் விவாகரத்து. ஏன் மாணிக்கம் மரியனிடம் இருந்தது? மற்றது பிறரை மையமாக வைத்து வாழ்ந்தால் அவள் கடவுள் அல்ல, கடவுளின்
அவை பணியாளர்.
Benedicat vos omnipotens Deus, Pater et Filius et Spiritus Sanctus.
Amen.
உம்முடைய சந்நிதி மட்டுமெட்டுவதால் அதற்கு செவி கொடுத்தருள். நாங்கள் உமது திருச்சந்நிதி
Sacrifice and generosity have made this dream a reality, and we are forever.
புறப்படும் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். நன்றி.